ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம், தட்சிணாயன புண்ணிய காலம், வருஷ ருது, ஆவணி மாதம் இருபத்து நான்காம் தேதி திங்கட்கிழமை, ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்து நான்கு. சூரிய உதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி பதினெட்டு நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை சஷ்டி மாலை ஆறு மணி முப்பத்தாறு நிமிடம் வரை உள்ளது. பின்பு சப்தமி. நட்சத்திரம் விசாகம் மாலை மூன்று மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. பின்பு அனுஷ நட்சத்திரம். யோகம் வைத்ருதி இரவு பத்து மணி இருபத்தாறு நிமிடம் வரை உள்ளது. பின்பு விஷ்கம்பம் யோகம். கரணம் கௌளவம் அதிகாலை ஐந்து மணி ஐம்பது நிமிடம் வரை உள்ளது. பின்பு தைதுலம் கரணம் மாலை ஆறு மணி இருபத்தாறு நிமிடம் வரை உள்ளது. பின்பு கரசை கரணம். சந்திராஷ்டமம் நட்சத்திரங்கள் ரேவதி, அஸ்வினி. மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை Nachiyar, Pondicherry, nine seven eight nine double four two eight zero eight. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.